என்னது இது?
அப்போ
காடை முட்டையா?
ஆ
சூப்பராக இருக்குதா அப்போ? நீங்கள் சாப்பிட்டீங்களா? இது பேர் என்ன ஆக்சுவலாக?
காடை முட்டை வறுவலா பொரியல்.
காடை முட்டை குழி பணியாரம்.
போய் சாப்பிட்டு தண்ணி குடிக்கலாமா?
குடிக்கலாம். யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, பாய். என்ன என்ன ஐட்டங்களோ டுவெல் பி ஃப்ளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும். என்ன
அதிரசம். இது பேர் என்ன?
அது சார்.
இது காடை முட்டை. இதுவும் அதிரசம்.
எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கிறது பாதாள சுரங்கத்தில் இருந்து.
இது வந்து அகத்திக்கீரை. என்னதுன்னா அகத்திக்கீரை பக்கோடா நல்லா இருக்கும்.
அகத்திக்கீரை பக்கோடாவா?
அகத்திக்கீரையை ஏதோ ஒரு கீரை செம்மையாக இருக்குண்டாப்ப.
முறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்றீங்க. எனக்கு சூப்பராக இருக்குது.
அப்போ இது வந்து உனக்காக வாங்கிட்டு வந்த ஸ்பெஷல்.
மக்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் இல்லையான்னு கேட்டிங்களே, நீங்கள் வந்து கறி குழம்பு மட்டும் தான் சாப்பிடுவீங்க. பார்த்தீங்களே, நாங்கள் வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றோம்.
இப்போ இது என்ன? வாழை இலை
எள்ளுருண்டையா?
எள்ளுருண்டை.
எள்ளுருண்டை ரொம்ப நாள் கையிலே வீட்டில் செஞ்சதா? ஹோம்மேடு. ஒரு ரியாக்ஷன் காட்டுவீங்களே, காட்டுங்க பார்க்கலாம். ஆமாம், எல்லாம் சாப்பிட்டு ஒரு ரியாக்ஷன் காட்டுவீங்களே, அப்படியே காட்டுவீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதா? Give me. இளைத்தவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்றாங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் எள்ளு தான் எள்ளு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ஏய்
கை வைக்கிறோம். போதும் போதும், அடுத்தது காமியுங்கள்.
ம்
எல்லாமே சாப்பிடுறதா?
இது என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? இல்லை,
சிக்கன் சிட்டி பை.
இது அதுக்கும் மேலே,
அதுக்கும் மேலையா?
எல்லாத்துக்கும் மேலே.
நாவல் பழம்
ஆயா ஒரு நாள் வாய் வந்துச்சு.
ஹெல்த்துக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப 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 நல்லது.
ஆயா வாய் வந்துச்சு. ஆயா வாய் வந்துச்சு. எனக்கு வரல.
ம்
அடுத்து
இந்தா. அப்படிந்தா.
இது எள்ளுருண்டை.
மாமா விடு.
ஏன் அது எதுக்கு அவ்வளோ வாங்கிட்டு வந்துங்கிறீங்க?
இது கருப்பு கவுனி அரிசி.
கஞ்சி காசுறதுக்கா?
என் அம்முக்கு மட்டும் ஒன்று ஸ்பெஷலாக என்னங்கிற
பெரிய முக்கா சின்ன முக்கா?
சின்ன அம்முக்கு
பெரிய முக்கு இல்லையா?
அம்மு பாருங்க பாருங்க. நோ சொல்லு
என்னவா இருக்கும்?
சொல்லி நம்ம நோ.
என்ன?
என்னது இது?
இது எனக்கு மட்டும்தானே இது.
இது எனக்கு மட்டும்தான்.
எங்க காணோம்?
அதான் டக்குன்னு காட்டு கேட்குறேன்.
அதெல்லாம் ச- சட்டுன்னு காட்ட முடியாது.
அது இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா அது எங்க இருக்குதுன்னு அவருக்கே தெரியல. அதைத்தான் தேடிட்டு இருக்கிறாரு. என்னவா இருக்கும்?
சாக்லேட். ஆ சாக்லேட்.
எங்க கையெடுங்க பார்ப்போம். என்னது இது? சோப்பு. என் புள்ளைய வெள்ளையாக்குறதுக்கு சோப்பு, கற்றாழை சோப்பு. நண்பர்களே, கலர் ஆகிறதுக்கு ஏதாச்சும் சோப்பு இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஒரே பீலிங்காக இருக்கிறது. போதும், இனிப்பு கொடுக்காதீங்க. சொல்லுங்கள் ஃபைனல் டச்சு
நான் தான் சொல்லிட்டேனே.
சொல்லு.
Archusuresh family vlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்க.
எல்லாருமே எள்ளுண்டு அடித்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
ஆமாம், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஹோம்மேடாக சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. நாவல் பழம் சாப்பிடுங்க. ஓகே, பாய் பாய் சார்.
அதிர்சம் அதிர்சம்.
அம்மா பாய் சார், பாய். அப்போ பாய்.
பாய்.